என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்கால வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கருத்த கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய பயனிலை சொல்லாமை அதிகாரத்தில் பத்தாம் குறள், இது எண்ணிக்கைப்படி குறள் இருநூறு ஆகும். திருவள்ளுவர் போன்ற சிந்தனைவாதிகள், பெரியோர்கள் அவர்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை சிறிய குறளாக ஒன்றரை அடி குறளாக கொடுத்துள்ளது மிகப்பெரிய சாதனை என்றே இந்த இருநூறு குறள்களுக்கு செய்த ஒரு பணியில் நான் புரிந்து கொண்டேன். உதாரணமாக ஒரு அதிகாரத்தில் ஒரு கருத்தை அவர் வலியுறுத்துகிறார். தற்போதைய அதிகாரத்தில் சொல் பயன் என்ன, சொல் என்ன செய்யும், சொல் முக்கியமானது என்ற அந்த கருத்தை அவர் பத்து குறள்களில் பத்து கோணங்களில் கூறுகிறார். அந்த பத்து கோணங்களில் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடப்பதால் அவர் அதை கூறுகிறார். இந்த அளவு வந்து ஒரு பொருளை பல கோணங்களில் சிந்தனை செய்வது என்பதே மிகப்பெரிய ஒரு ஒரு செயல். அதற்கு உண்டான ஒரு கருத்தை அவர் அழகாக இந்த குறள்களில் கூறியுள்ளார். இதில் பிரச்சனை என்னவென்றால், அந்த ஒரு கருத்தை அவர் கொடுத்த கோணத்தில் நாம் கதை எழுத வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய கருத்தை நாம் கதையில் பயன்படுத்தி மற்றவர்களுக்கு அதை நாம் எடுத்துச் செல்ல முடியும் என்கிற ஒரு ஒரு சூழ்நிலை உள்ளது. அது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும், சிந்தனை செய்ய வைக்கும் ஒரு செயலாக இருந்தது உள்ளது. தற்போது இருநூறு குறள்களுக்கு கதைகள் எழுதியுள்ளதால் மனதில் ஒரு நிறைவும் உள்ளது. குறள் என்னவென்றால், சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லக்க சொல்லிற் பயனில்லா சொல். இது வந்து நாம் அடிக்கடி பள்ளி படிப்பிலிருந்தே கேட்ட ஒரு குறள் தான். சொல்லின் மகத்துவத்தை சொல்வது. இதன் பொருள் என்னவென்றால், சொற்களில் பயனுடைய சொற்களை மட்டும் சொல்ல வேண்டும், பயனில்லாதவைகளாக சொற்களை சொல்லவே கூடாது என்பதாகும்.
கதையை பார்ப்போம். மருது தன் மனைவிடமும் தம்பி சுப்புவிடமும் வருத்தமாக சொல்லிக் கொண்டிருந்தார். இன்னும் ரெண்டு மாதத்துல ஒன்னரை ஏக்கர் மஞ்சள் அறுவடை ஆகணும். பயிரை பார்த்தா சுமாரா இருக்கு. அனுபவம் இல்லாம போட்டது தப்பா போயிடுச்சு. மாடுகளுக்கு சோளம் பயிர் போடுற இடத்துல மஞ்சள் போட்டதால குறைஞ்சு போச்சு. போன வருஷம் சோளப்பயிர் நிறைய வரும் என எதிர்பார்த்து அதிக வறட்சி காரணமா பாதி கூட வரல. மஞ்சள் போட கூட்டுறவு வங்கியிலே கடன் வாங்கியிருக்கேன். பையன் சுந்தரம் பிளஸ் டூ முடிச்சு காலேஜ் போனா செலவு வேற வரும். மீனாவுக்கு கல்யாணத்துல போடுறேன்னு சொன்னதுல ரெண்டு பவுன் வேற தங்க நகை பாக்கி இருக்கு அப்படின்னு பேச்சு போய் கொண்டிருந்தது. மருது மனைவி ராஜம்மா குறுக்கே வந்து, தம்பி இவர் சொல்றது செய்யறது எல்லாம் குழப்பம்தான். இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு மஞ்சள் அறுவடை செய்யறதுக்கு. அதுக்குள்ள என்ன ஆதங்கம்? காசுக்கு ஆசைப்பட்டு மஞ்சள் போட்டு மாட்டுக்கு சோளத்தட்டை வெளியே வாங்குற நிலைமை. பேங்க் மேனேஜரு கேட்கறப்ப மஞ்சள் போட்ட அனுபவம் இருக்குன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டோம். பையன் காலேஜ் போக ஆறு மாசம் கிடக்குது. மீனா மாமனார் பாக்கி நகை கேட்டப்ப இவர் ஏன் இப்படி தரேன்னு சொல்றார்? மருமகன் மூலமா பேசி கொஞ்சம் விஷயத்தை தள்ளி போட்டு இருக்கலாமே. யோசனை இல்லாம பேசிக்கிட்டு முழிக்கிறதே இவருக்கு பொழப்பாச்சு. இப்படியே புலம்பிக்கிட்டு இருந்தா பையன்தான் எப்படி படிப்பான்? நாம தான் தைரியமா நாலு வேலை செய்ய முடியுமா என்றாள். எனக்கு தெரிஞ்ச மஞ்ச வியாபாரி இருக்கார், பாத்துக்கலாம்னு தைரியம் சொல்லி சென்றார் சுப்பு. மருதுவும் மாடு விவசாயம் என பார்க்க சென்றார். ஒரு நாள் மீனா வீடு வந்து, அப்பா ரெண்டு மாசத்திலே குலதெய்வ பூசை வருது, அதுக்கு ரெண்டு பவுன் நகை போடணும்னு மாமனார் கண்டிஷனா சொல்லார் என்று சொல்லி கண்ணை கசக்கினால். ராசம்மா மருது முறைக்க அவர் பதிலேதும் கூறாமல் விலகிச் சென்றார். கொடுப்பதாக சொல்லி சென்றார். ஒரு நாள் மாலை இரவு எட்டு மணி ஆகியும் சுந்தரம் வீட்டுக்கு வரல. பயந்து அவனது ஆசிரியர் உட்பட எல்லோரும் தேட கடைசியில் ஊர்கோடி கோவிலில் சுந்தரத்தை கண்டுபிடித்தனர். ஏன் என்று கேட்க, கொரோனா சமயம் ஒரு மாசம் படுத்து கிடந்ததால பள்ளிக்கூடம் போகல, மாடல் எக்ஸாம்ல மார்க் குறைவு, அப்பா அடிப்பா, அம்மா திட்டுவாங்கன்னு அழுதான். ஆசிரியர், மடைய நாடா நீ, பசங்க பலரும் வியாதியால் சிரமமாத்தான் இருக்காங்க, உங்க அப்பனுக்கு இந்த சிரமம் தெரியாது, ஏன் மருது நீ அடிப்பியா, அடிப்பேன்னு சொன்னியா என கேட்டார். அதற்கு மருது, ஆமா நல்லா படிக்கணும் ஆசையிலே மிரட்டி வச்சேன் என்றார். இன்னும் நான்கைந்து மாசத்துல பையனை பிக்கப் பண்ணி விடுவான், நல்லா படிக்கிற பையன் தானே நீ, கவனமா படிக்கணும் என்று சமாதானம் செய்து ஆசிரியர் சென்றார். சுந்தரத்தை அழைத்து சென்றனர். மஞ்சள் அறுவடையானது. சுப்பு கூட்டி வந்த வியாபாரி மருதுவின் புலம்பலை உண்மையாக்குவது போல பயிர் சுமார்னு சொல்லி விலை குறைத்து கேட்டார். ஆனால் ராஜம்மா மற்ற வயல்களின் மஞ்சள் பார்த்து இந்த விலை குறைவுன்னு சொல்லி மருமகன் மூலமா வேறொரு வியாபாரி வர நல்ல விலை கிடைத்தது. மருமகன் வீட்டு நிலவரம் புரிந்து இதையெல்லாம் அறிந்து சுந்தரம் படிக்க வேண்டியது அவசியம் என்று உணர்ந்து பாங்கு கடனும் உள்ளதை அறிந்து நகை பிறகு போட தன் அப்பாவிடம் சொல்வதாக சொன்னார். பேங்க் மேனேஜர் கடன் திருப்பி செலுத்தியதால் அடுத்த பயிர் கடன் தரவும் ஒத்துக்கொண்டார். சுந்தரம் நல்ல மார்க் வாங்கி மெரிட்டிலேயே காலேஜில் சேர்ந்தான். செலவு கட்டுக்குள் வந்தது. மருது இன்னும் சிந்தித்து பேச வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, சொல் சொல்லின் முக்கியத்துவம் அது வருபவரிடம் உள்ளது. ஒரு தலைவனின் சொல், ஒரு ஆசிரியரின் சொல், ஒரு எக்ஸிகியூட்டிவின் சொல், ஒரு ஆன்மீகவாதியின் சொல் யாவுமே முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த சொல் முக்கியத்துவம் பிறருடைய வாழ்க்கையே அமைத்துக் கொடுக்கிறது. அதே சமயம் அந்த சொல் சொல்பவர்கள் தமக்குள் பல சிந்தனைகள் இருக்கலாம், தமக்குள் பல குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் முன்பு நடந்தது, தற்போது நடக்கிறது, எது நடக்க வாய்ப்புள்ளது என்று யாவற்றையும் சிந்தித்து நாம் ஒரு வார்த்தைகளை உபயோகப்படுத்தினால் அதை செய்பவர்கள் அது பிரகாரம் செய்தால் வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் சுற்றுச்சூழ்நிலைகள் யாவுமே நமக்கு மட்டும் உரித்தானதல்ல. சுற்றுச்சூழல்கள் ஏறக்குறைய எல்லா மனிதருக்கும் ஒரே மாதிரி ஆன சிரமமான சூழ்நிலைகள் இருக்கும். அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து அதற்கு தகுந்த மாதிரி நாம் முடிவுகள் எடுக்க வேண்டும். அந்த முடிவுகளை நாம் நல்ல முறையில் மற்றவர் செய்யும் வண்ணம், மற்றவர் புரியும் வண்ணம் செய்ய வேண்டும். நாமளும் உழைக்க வேண்டும். அப்பொழுது வெற்றி கிடைக்கும். சொல் முக்கியத்துவமாகிறது என்பது இதனால் யாரிடமிருந்து அந்த சொல் வருகிறது என்பதை கொண்டு நாம் அறிந்து கொள்ளலாம். இதனை வள்ளுவர் வலியுறுத்துகிறார் என்றால் வாழ்வில் இது ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது என்பதை அவர் உணர்ந்து கூறுகிறார். நாமும் இதை உணர்ந்துள்ளோம், சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குரலுடன், அதன் கதையுடன், கருத்துடன், பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதிவிட்டவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்கள் கண்பு இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்காரும் முருகனர்களால் தமிழ் மேலும் வளர்ந்து மக்கள் வளப்பத்துடன் வாழ்ந்த கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.